எல்லோருக்கும் வணக்கம். 12 ராசிகள்லையுமே இரண்டாவதாக வரும் ராசி தான் ரிஷபம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இது ஒரு பெண் ராசி. இது ஒரு நீருக்குரிய ஒரு ராசியாக கூட இருக்கு. பொதுவாகவே இந்த ராசியில பிறந்தவங்க எல்லாத்தையுமே வசீகரிக்கும் அழகான தோற்றத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களோட கண்களுக்கு பார்த்தீங்களா தனி அழகு இருக்கும். மற்றவங்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடியவங்க இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். சாமர்த்தியம், சாதுரியம் எல்லாமே நிறைந்தவங்க இவங்க. குறைவாக பேசினாலும் கூட மற்றவங்க குறை கண்டுபிடிக்காத வகையில், வெல்ல முடியாத வகையில் பேசக்கூடியவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே ரிஷப ராசி நண்பர்களுக்கு அப்படின்னு கூட தனி குணம் இருந்தாலும் ரிஷப ராசிக்காரர்களோட பெண்களோட குணாதிசயங்கள் சற்று வித்தியாசமாக இருக்கும். மேலுமே இந்த ராசியில் பிறந்தவங்களை பார்த்தீங்களா அமைதியான குணம் படைத்தவங்க, புத்திசாலித்தனம் மற்றும் கடின உழைப்பால் அறியப்படுகிறாங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் கிரக நிலைகள் சாதகமாக இருந்தால் அவங்களோட மிகப்பெரிய வெற்றியை அடைவாங்க. அவங்களோட அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்களா 2, 6 மற்றும் 7. இவ்வளவு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இவங்களோட குடும்பம், தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமான ஒரு பலன்களை கொடுக்க போகுதா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகுதா, வாங்க விரிவாக பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே பழகுவதற்கு இனிமையானவங்க, அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழ பிரியப்படுறவங்க. மேலுமே பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டாங்க. இவங்களை பார்த்தீங்களா கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டாங்க. வாழ்க்கை பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கே அப்போதே எதிர்நீச்சல் அடித்து சமாளிக்க தெரிந்தவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த ராசியில் பிறந்தவங்க சுமாரான உயரமாகவோ குள்ளமாகவோ இருப்பாங்க. இவ்வளவு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய ரிஷபராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது? ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்ற இறக்கமான ஒரு பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் வேலை கடுமையாக கூட இருக்கும். சில இடத்துல பார்த்திங்களா பதட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோமா சில சிக்கல்களை கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செயல் தாமதமாக நடக்கும். வியாபாரத்தில் வருமானம் சற்று மந்தமாக இருக்கும். அதே மாதிரி புதிய முதலீடுகளில் கவனமாக இருங்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த முரண்பாடுகள் ஆனது விலக ஆரம்பிக்கும். குழந்தைகளால் செலவுகளுமே உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் பார்த்தீங்களா அலுவலகத்தில் இறுக்கமான ஒரு சூழ்நிலையானது இருக்கும். இடம் மாறுதல், சம்பள உயர்வு, பணிமாற்றம் எல்லாமே உங்களுக்கு குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
மேலுமே வியாபாரத்தில் வருமானம் சராசரியாக இருக்கும். புதிய தொழில் முதலீடுகளை ரொம்ப கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த சில பிரச்சனைகள் அனைத்துமே விலகி சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால் பார்த்தீங்களா மனக்குழப்பம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட ஆசையுமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்திற்காக நீங்கள் வருமானத்தை பெருக்குவதில் ஆர்வம் காட்ட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் பொறுத்த வரைக்குமே திரைப்பட வாய்ப்புகள் பெற்று வருமானத்திற்கு வழியை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் நம்மளுடைய கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த டைமில் நீங்கள் புதிய முதலீடுகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா திட்டம் போட்டு பிளான் பண்ணி நீங்கள் ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறம் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. சந்திரனோட இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி 11ல் இருக்கிறதுனால இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் லாபம் பார்த்திங்களா உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா பங்கு பரிவர்த்தனை வியாபாரத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி தொழிலை நிதானமாக விரிவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துக்குமே தேவையான பொருளாதாரத்தையுமே சேர்க்க உழைப்பை நீங்கள் அதிகரிக்க வேண்டும். குழந்தைகளோட நடவடிக்கை மன நிம்மதியானது உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலுமே பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா சிவபெருமானை நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தினமுமே அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களானது மறைய ஆரம்பிக்கும். மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். ரிஷப ராசி நண்பர்களுக்கு கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சூரிய பகவான் எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஒரு நிலையுமே உண்டாக்குவார். அது மட்டும் இல்லாமல் வித்யாகாரகன் புதன் உங்களை சந்தித்து செயல்பட வைப்பார். எடுக்கும் வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வருமானத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தன குடும்ப ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவினால குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். வரவுமே அதிகரிக்கும். உடல்நிலையானது உங்களுக்கு சீராக இருக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வேலையில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சி பொங்கி வழியக்கூடிய ஒரு காலகட்டமாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே செவ்வாய் புதனில் கவனமாக நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக மிருகஷீடம் 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களோட சங்கடங்களுக்கு ஆளாக்குவார்.
குருவோட பார்வை பார்த்தீங்களா, வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே கொடுப்பாரு. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி அமையும். புதன் வியாழனில் ரொம்ப விழிப்போடு இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதே மாதிரி நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் பாதகமாக அமைஞ்சிருக்கு, வாங்க விரிவாக பார்க்கலாம். சாதகமான பலன்கள்னு பார்த்தோமா, 2 சுபகிரகங்கள் வலிமையான அமைப்பில் இருக்குது. தனகாரகன் குரு தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. குடும்பஸ்தானத்தில் குரு ஸ்தான பலத்தோடு இருக்கிறதுனால குடும்பம் செழிப்பாக இருக்கும். மேலுமே 3ஆம் இடத்துல சுக்கிரன் வலிமையாக இருக்கிறதுனால பொருளாதார தேக்கம் இருக்காது. வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழலானது இருக்கும். சகோதரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த டைமில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. 10ஆம் இடத்துல சனி ராகு இணைந்து இருக்கிறதுனால தொழிலில் வளர்ச்சியான ஒரு சூழல் இருக்கும். சனி ராகு இருப்பது மட்டும் காரணம் அல்லங்க, சனி ராகுவை தனஸ்தானத்தில் இருந்து குரு பார்ப்பதுமே முக்கியமான ஒரு காரணமாகவும் சொல்லப்படுது. சூரியனோடு புதன் இணைந்து இருக்கிறதுனால வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை, ப்ரமோஷன் எல்லாமே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த டைமில் இருக்குது. அடுத்ததாக ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். 4ஆம் இடத்துல சூரியன் கேது இணைந்து இருக்கிறாங்க. சுகஸ்தானத்தில் இப்படி ஒரு இணைவு இருப்பது சங்கடங்களை உங்களுக்கு கொடுக்கும். அலைச்சல்களானது அதிகரிக்க இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத விரோத மனப்பான்மை பகையமையுமே பெற்று நீங்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப கவனமாக இருந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மேலுமே சந்திராஷ்டமம் நாட்களில் மட்டும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே தீர்வு கொடுக்கும். பசுமாட்டுக்கு வாழைப்பழமோ கீரையோ நீங்கள் வாங்கி வழங்குங்க. பெருமாளை தாயாரையுமே நீங்கள் வணங்கி வர்றதுனால உங்களுக்கு இருக்கும் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவியாக இருக்கும். மேலுமே நம்மளுடைய ரிஷபம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. இருந்தால் கூட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் சுக்கிரனோட சஞ்சாரத்தினால எதையுமே நீங்கள் செஞ்சு முடிக்கும் மனதைரியமானது உங்களுக்கு ஏற்படும். எவ்வளவு பிரச்சனை வந்தால் கூட அதை சமாளிச்சிருவீங்க. உங்களோட செயல்களால் உங்களுக்கு மற்றவங்ககிட்ட இருந்து பாராட்டுமே கூட கிடைக்கும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. தொழில் ஸ்தானாதிபதி சனி ஆட்சி சாரத்தால் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் முழு கவனத்தையுமே செலுத்துவீங்க. மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தடைகளின்றி எதையுமே செஞ்சு முடிப்பீங்க. பணி தொடர்பான பயணங்களுமே இருக்கும். குடும்பஸ்தானத்தை குரு அலங்கரிப்பது நல்ல ஒரு அம்சமாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதுலேயுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா எல்லா காரியங்களிலும் வெற்றி உங்களுக்கு தேடி வரும். அரசியல் துறையினருக்கு வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் தடங்கள் இன்றி நன்றாக படிப்பீங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோங்களோட மூலம் உங்களுக்கு கல்விக்கான உதவிகளானது நிறைய கிடைக்கும். மேலுமே அவங்களோட பேச்சை கேட்டு நீங்கள் படித்து உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.